இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாள் தேவன் எனக்கு செய்த ஒரு அற்புத சாட்சியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தேவன் எனக்கு எப்படி அற்புதத்தை செய்தார், அது நிமித்தமாக தேவன் செய்த அந்த வல்லமையான காரியத்தை குறித்து உங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்படியாக இந்த வீடியோ நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக, இந்த சாட்சியின் மூலமாக உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை உற்சாகமாக இதை மாற்றுவார். முதலாவதாக நான் என்னுடைய சூழ்நிலை, அந்த சாட்சிக்கு முன்பாக என்னோட சூழ்நிலை எப்படி இருக்குது என்று நான் உங்களுக்கு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த எல்லாருக்கும் இந்த ஃபைனான்ஸ் என்றதே ஒரு பெரிய பிரச்சனை தான். எனக்கு கூட அந்த மாதிரி ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கும் பொழுது தேவன் எனக்கு எப் என்ன செய்தார் என்று குறித்து நான் சொல்கிறேன். இந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளமில் வந்து நான் ஒவ்வொரு மாதமும் எனக்கு வருகிறதான சேலரியில் வந்து மூன்று மடங்கு அது அந்த ச கிரெடிட் கார்டுக்கு வந்து நான் பே பண்ணணும். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு சேலரி வந்து வந்துச்சுனாக்கா அதை வந்து ஃபஸ்ட்டு நான் கிரெடிட் கார்டு பே பண்ணி மறுபடியும் அதை கேஷ் கன்வெர்ட் பண்ணி மறுபடியும் பே பண்ணி மறுபடியும் கேஷ் கன்வெர்ட் பண்ணி மறுபடியும் பே பண்ணணும். இப்படி வந்து ஒவ்வொரு மாதம் வந்து நான் மூணு டைம் வந்து அந்த சேலரி வந்து இப்படி பண்ணால் மட்டும்தான் அந்த கிரெடிட் கார்டை பே பண்ண முடியும். நான் வந்து இஎம்ஐ லோன்ஸ் எல்லாம் செப்பரேட்டாக இருக்குது. ஆனால் இந்த பணம் வந்து எப்படி ஆண்டவரே எனக்கு வந்து சேலரியில் ஒவ்வொரு மாதமும் வந்து இப்படி வந்து ஒரு சேலரி வந்து நான் கிரெடிட் கார்டு பே பண்ணுறது, மறுபடியுமாக எடுக்க கன் கேஷாக கன்வெர்ட் பண்ணுறது, மறுபடியுமாக பே பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன்னு. எனக்கு வந்து என்ன அப்போனாக்கா நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் நம்ம சபையில் வந்து ஃபாஸ்ட் மூணு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போது இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வந்து நான் முழுமையாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொன்னாக்கா நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து கடந்து போனால் மட்டும்தான் அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அப்படி இல்லைனாக்கா நம்ம ஒரு முழுமையாக நான் என்ன இப்போ எங்கள் ஊழியக்காரர் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வே ஒரு ஜெபத்துக்கு வருவீங்கனாக்கா ஒரு முழுமையான ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து நீங்கள் வரணும். அதே போல் இந்த உபவாசத்துக்கு கூட அனௌன்ஸ் பண்ணும்போது அதான் சொல்லியிருந்தார், நீங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு பணம் பிரச்சனையாக, அவங்க ஹெல்த் இஷ்யூவாக, அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு நீங்கள் வாங்க, வரும்போது தான் உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து ஒரு வேலையாக நான் பைக்கில் போய் கொண்டிருக்கிறேன். போய் கொண்டிருக்கும் போது இந்த ஒரு ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் தான் எனக்கு பெரிய ஒரு ஒரு கஷ்டமாக இருக்குது, பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. எப்படி ஒரு மலை போல் எனக்கு இருக்குது, என்ன ஆண்டவர் நான் பண்ணுறது, என்ன பண்ணிட்டோம், இப்படி இருக்குது எனக்கு. இன்றைக்கி சேலரி வரப்போ வரப்போகுது, ஆனால் அந்த சேலரி வரப்போகிறதுனால ஒரு சந்தோஷம் எனக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் இப்படிப்பட்ட ப்ராப்ளமில் நான் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறேனே. அதை வந்து கேஷாக கிரெடிட் கார்டு பே பண்ணுறது, கேஷாக கன்வெர்ட் பண்ணுறது, பே பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணுறது, பே பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணுறதுன்றதே இருக்குது. எப்படி நான் இப்போ நாளைக்கு ஃபாஸ்டிங் இருக்குது, நான் எப்படி வந்து நான் இதை இந்த டென்ஷன் இல்லாமல் போய் நான் ஃபாஸ்டிங் வந்து தேவன் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அந்த சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் போகணுன்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் கூட இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தத்தோடு நான் ப்ரேயர் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போ வந்து ஒரு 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 கடைக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன், ஒரு விஷயம் வாங்கணும்னு சொல்லி. அப்போது கடைக்கு போகும் பொழுது இந்த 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 மைண்ட்லேயே நான் இருக்கிறேன், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருக்கிறேன். ஆனால் வசனம் ரெண்டு தெ தெசலோனிக்கேயர் மூன்று மூன்றாவது வசனம் என்ன சொல்றதுன்னா, கர்த்தர் உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி வசனம் இருக்கிறது. கர்த்தர் உண்மை உள்ளவர் என்பதை இந்த நான் பாருங்க பிரச்சனை நான் சொன்னேன். அந்த இந்த பிரச்சனைக்கு பாருங்கள், நான் மை மைண்டில் வந்து நான் போய் ஒரு தனியாக ஒரு இடத்துல உட்காந்தோ இல்லை நான் கண்ணீர் விட்டு நான் செபிக்கல. ஆனால் இந்த பிரச்சனையை சொல்லிக்கொண்டு நாளைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குதுன்னு சொல்லி நான் பைக்கில் தான் போகிறேன். பைக்கில் போய் என்னோடய பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டு ஆண்டவரோடு பேசிக்கொண்டு அந்த பைக்கில் நான் என் கண்ணில் க தண்ணீர் வருது, எனக்கு கண்ணில் தண்ணீர் வருது. நான் ஆண்டவரை என்ன பண்ணிட்டோன்னு சொல்லி அப்போது நான் அந்த அந்த கடைக்கு போயிட்டு நான் என்னுடைய மொபைல் எடுத்துகிட்டு நான் பே பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டாக்கா அந்த என்னோடய சேல்ரி வந்து டபுளாக க்ரெடிட் ஆகிருக்கு. எப்படி ஆண்டவரே இது டபுளாக க்ரெடிட் ஆகிருக்கு, என்ன நான் தமிழில் சொல்லுவாங்க இல்லைங்களா, என் கண்ணே என்னால் நம்ப முடியலன்னு சொல்லி. அப்படி வந்து என்னால் நம்பவே முடியல, எப்படி இது சாத்தியமாகும், எனக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கு, எங்கேருந்து வந்திருக்கு என்னான்னு சொல்லி நான் இம்மிடியேட்டாக போயிட்டு என்னோடய மொபைல் பேங்கிங் ஆப்பில் போயிட்டு நான் செக் பண்ணுறேன். செக் பண்ண போனாக்கா வந்துட்டு same salary two time credit ஆகிருக்கு. அப்போ க்ரெடிட் ஆகிருக்குதுன்னு சொல்லி அப்போ நான் ரொம்ப பிரமிச்சு ரொம்ப அதிர்ச்சி ஆகி எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. சரி அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறப்ப நான் மனசில் நான் ப்ரேயர் பண்ணுறேன், ஆண்டவரே எதுக்கு நீங்கள் இது இப்படி ஆயிருக்கு, எனக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது அப்போ ஆண்டவர் என் மனசில் உணர்த்துறாரு, மகனே நீ ப்ரேயர் பண்ண இல்லையா, இப்போது நாளைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குது, இந்த credit card pay bill pay பண்ண நீ ப்ரேயர் பண்ண இல்லையா, அதுதான் நான் உனக்கு இது ரெண்டு டைம் கொடுத்துருக்குறேன், முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பே பண்ணுன்னு சொல்லி என் மனசில் ஆண்டு உணர்த்தினார். இம்மீடியட்டாக அந்த வீட்டுக்கு வந்த உடனே அந்த க நான் க அந்த வேலை முடிச்சுட்டு நான் வீட்டில் வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த கிரெடிட் கார்டு நான் பில் நான் ஃபுல் ஒன் ஒன் ஷாட்டில், நான் த்ரீ டைம்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, த்ரீ டைம்ஸ் இல்லை ஒன் ஷாட்லேயே அதை பே பண்ணி ஆண்டு கிளியர் பண்ணுறதுக்கு ஆண்டு கிரு கிரு கிருபை தந்தார். பாருங்கள், நான் இப்போ நான் பிரச்சனை சொன்னேன், இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருந்தேன். அந்த ப்ராப்ளமில் வந்து நான் என்ன பண்ணணுன்னே தெரியல. ப்ராப்ளம் எனக்கு மலை போல் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளம்லேருந்து எப்படி நான் வெளியே வர்றதுன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் வசனம் சொல்கிறபடி கர்த்தர் உண்மை உள்ளவர், அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் அவரை ஸ்திரப்படுத்தி அவரை பலப்படுத்தி நடத்துவார் என்ற அந்த வார்த்தையின்படி தேவன் எனக்கு யாருக்குமே நடக்கல. எனக்கு இத்தனை வருஷத்தில் நான் வேலைக்கு போய் நான் ஒரு பத்து வருஷமாக நான் வேலை செய்கிறேன். இந்த பத்து வருஷத்தில் ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஒரு அற்புதம் எனக்கு ஆயந்து கிடையாது. இது வந்து வேறு யாரும் சொல்லியும் நான் கேள்விப்படல. இந்த மாதிரி ஒன் ஒன் ஒன்ஸ் டைம் சேலரி வந்து டபுளாக கிரெடிட்டாக இருக்கிறது யாருக்கும் நான் சொல்லியும் கேட்கல. பாருங்கள், நம்மளுக்காக தேவன் வந்து ஊழியக்காரங்க எங்கள் வீட்டில் கேர்சல் பிரேயருக்கு வந்து நமக்காக அவர் வானங்களை திறக்கிறவர், நமக்காக வழிகள் இல்லாத இடத்துல வழியை ஆயத்தப்படுத்துகிற தேவன் என்று சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணார் அன்னைக்கு. அதெல்லாம் நினச்சிட்டு தான் நான் வேதனையோடு நான் அந்த பைக்கில் சொல்லி கொண்டிருக்கிறேன், ஆண்டவரே நீங்கள் வந்து வழிகள் இல்லாத இடத்துல வழி உண்டாக்குறீங்க இல்லையா, நீங்கள் அற்புதம் செய்கிறீங்க, எனக்கு ஒரு மிராக்கல் செய்யுங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அந்த ஒரு ஜெபத்தை கேட்டு அவர் உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி எனக்கு மறுபடியுமாக அவர் ப்ரூவ் பண்ணி என்னை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து விலக்கி நான் நெக்ஸ்ட் டே எல்லாம் வந்து கிரெடிட் கார்டு கிளியர் கிளியர் ப்ராப்ளமெல்லாம் கிளியர் பண்ணி என்னோடய இஎம்ஐக்கெல்லாம் நான் பணத்தை எடுத்து வச்சுட்டு நான் வந்து நான் விடுதலையோடு நான் அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் போனேன். தேவன் அங்கே வந்து இந்த ப இந்த பிரச்சனையை நான் நினைக்கல, தேவன் அப்படியாக அற்புதம் செய்து அதை கிளியராக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை ஜெபிக்கும்படி உபவாசிக்கும்படி தேவன் என்ன சித்தத்தை வைத்தாரோ அதை செய்யும்படி கர்த்தர் கிருபை தந்தார். அதே போல் தான் இன்னைக்கு கூட வந்து நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு கிரெடிட் கார்டு பில் பே பண்ணணும், என்னோட இஎம்ஐ பே பண்ணணும், என்னோட லோன் பே பண்ணணும், எனக்கு சுச்சுவேஷன் இப்படி இருக்கேன், எனக்கு வர வர சேலரி எனக்கு பத்த மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அநேக விதமாக நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். சில பேர் ஹெல்த் இஷ்யூனால் கலங்கி கொண்டிருக்கலாம், ஃபேமிலி இஷ்யூனால் கலங்கி கொண்டிருக்கலாம். எந்த இஷ்யூவாக இருந்தாலும் பாருங்கள், தேவனும் மூன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டபடி கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் நம்மளை ஸ்திரப்படுத்தி நம்மளை பலப்படுத்தி நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆனால் பண்ணால் நம்மளோட சுச்சுவேஷன் எதுவாக இருக்கலாம், அவர் வந்து அந்த சுச்சுவேஷனை தலைக்கீழ மாற்றுவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆனால் பண்ணாலும் நீங்கள் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் கலங்காதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, பிசாசின் சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க, தேவனிடத்துல போங்க. அந்த வசனத்தின் சொல்லுகிறபடியே நீங்கள் போய் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வழிகள் இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்கி அவர் வந்து வனாந்திரத்தை அவர் என்ன பண்ணுறார், அவர் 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 வனாந்திரங்களிலே அவர் பாதைகளை உண்டாக்குற தேவனாக இருக்கிறார். அவாந்திர வழிகளிலே அவர் ஆறுகளை ஓட செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆனால் பண்ணால் நம்மளோட சூழ் சூழ்நிலைகள் என்னமா இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் அதெல்லாவற்றிலிருந்து நம்மளை மீட்டு நம்மளை விடுதலையாக்கி நம்மளை அற்புதமாக நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த சின்ன சாட்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் மறுபடியுமாக நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த சாட்சி வந்து அவங்களும் கேட்கட்டும், அவங்களும் விசுவாசத்தில் வளரட்டும், அவங்களும் வந்து தேவன்கிட்ட இன்னும் நெருங்கி சேரட்டும். கர்த்தர் இந்த சாட்சி மூலமாக உங்களை அவரை ஆசீர்வதிப்பாராக. மறுபடியுமாக இன்னொரு வீடியோ மூலமாக நம்ம சந்திக்கலாம்.